வா பிரியா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். இது என்ன ரசஞ்சோறு?
இந்தா பாப்பா உட்காந்து சாப்பிடு. என்னத்த சொல்ல, மாச கடைசி ஆயிப்போச்சு. ரசத்தை தவிர வேற என்னத்த சாப்பிட ஒண்ணுமே தெரியல.
என்ன உடம்புல ஒரு பலன் இருக்குமா? தலைலாம் சுத்தம், பிள்ளைகளுக்கு ஒரு கூட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படி கொடுத்தா எப்படி பிள்ளைகள் வளரும்?
தேதி இருபத்தி ஆறாம் தேதி ஆயிப்போச்சு. பிறகு முப்பதாம் தேதி தான் சம்பளம் வரும். இருபதாம் தேதியில இருந்து பைசாயே கிடையாது. அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, சீனி இல்லை, புளி இல்லை. தக்
இவ வயசுல சாரதா மோவா இருக்கா, எவ்வளவு தண்டியா இருக்கா, நீ இப்படி வச்சிருக்கிய?
என்ன செய்ய சொல்லுதையே பிரியா, எனக்கு ஒன்றுமே வழங்க மாட்டுக்கு போங்க. என் புருஷன்கிட்ட சொல்லுதேன், அவர் என்ன செய்தாரு? அவர் வண்டி ஓட்ட போகிறேன் வண்டி ஓட்ட போகிறேன்னு காலையிலேருந்து நைட்டு வர வண்டியை ஓட்ட போய் கடைசியில் இரநூறுவா முந்நூறுரூவாயை கொண்டுட்டு வந்து நீட்டுதாரு.
அதுக்குன்னு ரசத்தையாமா வச்சு கொடுப்பாவ?
என்ன செய்ய, என் தலை எழுத்து போங்க. ஆனால் பாருங்க, என் மாமியார் பற்றிலாம் எப்படி இருக்காவன்னு.
மாமியாருக்குன்னு நல்லா குருமார் இல்லாம இருக்கு.
பிறகு மேலே போய் பார்க்கேன், நான் ரசத்தை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரசப்பொடியும் அஞ்சு ரூபாய்க்கு தக்காளியும் ரெண்டு ரூபாய்க்கு கொத்தமல்லி இலையும் வாங்கிட்டு வரேன். மாமியார் வீட்டில் குக்கரில் மட்டன் வேவுது தெரியுமா? என்
ஆமா, பத்து வீட்டு வாடகை வருது. வரவு.
என்ன செய்ய என்ன செய்ய சொல்லுதியே, அப்பளம் எனக்கு வெப்பராளமாக இருக்குது.
சரி சரி.
போட்டு என்ன நீ போகிறவ நமக்கு என்ன, விடுங்க சவத்தை போட்டுட்டு. அதான் இருக்கிற ரசத்தை வச்சு நீ சாப்பிடு மக்கா அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஏ நானா ஒரு கூட்டு தரவா? முருங்கைக்கீரை வச்சேவா, வந்து வாங்கிட்டு போய் சாப்பிடு.
வேண்டாம் இருக்கட்டு, பிறகு என்னாலும் நாக்கு துடிக்கும். வீட்டில் இல்லைன்னா மாமி தருவாவன்னு எதுக்கு?
ஏ நீ தான் வயித்த காயப்படுதுன்னா பிள்ளைகளை எதுக்கு ஒரு சத்தா கொடுத்தா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் திங்காண்டாம் விடுங்க. என்ன நீயும் போறாவ நமக்கு என்ன, இது இருக்கிறத தின்னு.
உன் வீட்டுக்காருக்கோ போய் தான் கொடுப்பியா?
வீட்டுக்காருக்கும் ரசம்தான். பிறகு அவியலுக்கா உணர்வு வரட்டு. அம்மா வீட்டில் இப்படி வாசனை அடிக்க, நம்ம வீட்டில் இப்படி ரசம் வச்சுருக்கோமேன்னு அவியலுக்கு தெரிய வரட்டுக்கா. என்னக்கா நான் சொல்லுறது தப்பா சொல்கிறோம்?
ஆனா எந்நேரம் உன் வீட்டு மாப்பிள்ளை ஒவ்வொரு பார்சல் கொண்டு உன் மாமியார் வீட்டுக்கு கொடுக்கத்தானே செய்யுது. நீ கஷ்டப்படுதுன்னு சொல்லுதா?
அப்படியா
ஆமா, டெய்லி ஒரு கருப்பு டெய்லி போவோம்.
அப்படியா? எப்போ பாத்திய?
தினமும் ராத்திரி போவோம். உன் வீட்டுக்காரர் எத்தனை மணிக்கு வருவாரோ அத்தனை மணிக்கு போவார்.
அப்படியா? இது வேற இவ்வளோ நல்லா கதை நடக்கும் போல.
உன் வீட்டுக்கு அந்த பார்சல் வராதா?
எக்கா ஒரு கருவேப்பிலை வாங்கிட்டு வரட்டு வீட்டுக்கு. என்
எனக்கு என்னவோ தோணுது, அதுக்கு சப்பாத்தி தினமும் வாங்கி கொடுப்பாவோன்னு எனக்கு தோணுது.
என் பிள்ளைக்கு
சுகர் இருக்கும் போலுக்கு உன் மாமியாருக்கு. அதுக்குதான் எனக்கு ஒரு வாசை.
என் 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 பிள்ளை என் பிள்ளைக்கு சப்பாத்தினா அவ்வளோ பிடிக்கும். ஒரு ஒரு சப்பாத்தி கொண்டுட்டு வரட்டுமே வாங்கிட்டு. கேட்டால் என்னங்க கேக்கு?
அதுவும் அந்த இப்போ ஒன்று புதுசாக ட்ரெண்ட் ஆயிருக்காம்ல, சப்பாத்தியில் இந்த வெந்தயக்கீரையை அரைச்சி ஊற்றி படுதாவலாம கீரையை வச்சு ஆலு பரோட்டாவா அந்த இதெல்லாம் செஞ்சு கொடுத்து கொண்டு கொடுக்காமன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ அதான். ம் பார்த்துக்கிடுங்க.
அது சொல்லுச்சுமா ஒரு பழக்கத்துல, என் மொவைய வந்து இதை தான் கொண்டு தருவான், சத்து பத்துக்கிடுங்க, எனக்கு இந்த முட்டுக்காலில் இப்போ வலி இல்லை, சுகர் கண்ட்ரோலாக இருக்கு அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட கதை விட்டுருக்காவல.
அப்படியா?
இது வேற உள்ள கதை நடக்கா?
இதுதான் கதை. சரி, என்ன என்னதான் ஒரு சங்கதி தெரியல. வா வீட்டுக்கு ஒரு சின்ன ரசம் வச்சு நீ சாப்பிட்டுட்டு இருக்கா. அங்க உன் பிரியன் சப்பாத்தி வாங்கி கொடுக்காரு. அது ஆளு புரோட்டா பட்சம் எப்படியும் அந்த சப்பாத்தி ஒன்னே ஐம்பது ரூபா இருக்கும்.
ஆமா ஆமா இருக்கும்.
கீரையே விலை அதிகம். ம்.
என்ன பாருங்க என் பிள்ளை என்ன பாம்போல.
நீ ஐம்பது ரூபா வச்சா ஒரு கால் கிலோ சிக்கன் எடுத்து திங்க மாட்டா?
அத சொல்லுங்க, அத சொல்லுங்க.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மீனை வாங்கி தின்னுக்கிட மாட்டா?
ஏத்தா
முட்டை ஏழு ரூபா. ஒரு பத்து முட்டை, ஒரு அஞ்சு முட்டை சொல்லலாம். அஞ்சு முட்டை வாங்கிக்கலாமே.
அத அத சொல்லுங்க. ஆனா என் சோத்துல இப்படி மண்ணள்ளி போடுவாங்களா?
நீ நீ கேளு உன் வீட்டுக்காரர்கிட்ட, இது சரி வராது.
உங்க பேரை சொல்லாம கேக்கேன்.
என் பேரை சொல்லாத, பேரை கரெக்டா சொல்லிவிடுவா மாமியார்.
சரி,
ஆ சரி.
அப்பா என்ன வேலை, உட்காந்து உட்காந்து வண்டி ஓட்டி மனுஷனே டயர்டாயிருதான்.
இந்த பேக்கு இருக்க உயரத்துல தான் இருக்கும் போல, கீழே இருக்காது போல.
ஏன் இந்த பேக் இதில் வச்சாச்சுன்னா இப்போ என்ன ஆகிட்டு அதை எதுக்கு இப்படி தூக்கி வீசணும்?
ஏன் அந்த பேக் இப்பதான் எனக்கு தெரியுது. கொண்டுட்டு போற சோறும் ரசமும் காலையில வேண்டான்ட்டியா டிஃபனுக்கு. கேட்டா எல்லா ஒன்றும் கருவாடு பொரிச்சிட்டு வருவான், மீன் பொரிச்சிட்டு வருவான், நான் மட்டும் வெறும் ரசத்தையும் சோறையும் எதுக்கு கொண்டுட்டு போகணும்னு என்கிட்ட சொல்லிட்டு, அப்ப இந்த பேக் எதுக்கு கொண்டுட்டு போகணும் நீங்க?
அதில் தண்ணி பாட்டில் இருக்கும், மொபைல் வைக்கணும்,
ஓஹோ ஓஹோ சரி சரி சரி.
என் கண்ணாடி டப்பா அதில் இருக்குது.
ஓஹோ கண்ணாடி. அப்போ உங்களுக்கு மேல் சட்டையில ஒரு பாக்கெட்டும் பேண்ட் பாக்கெட்ல ஒரு நாலு பாக்கெட்டும் உங்களுக்கு எதுக்கு வச்சு தந்திருக்கான்? எதுக்கு வச்சு தந்திருக்கான்? பாட்டலும் உங்க கையில பிடிச்சு போக மாட்டீங்களோ? உள்ளதா உள்ளதா சொல்ல பழகுங்க, புரிஞ்சுச்சா? உங்களுக்கு எதுக்கு இந்த கள்ளத்தனை புத்தி நான் கேட்கேன்.
ஒரு மனுஷன் வேலைக்கு போகும்போது ஒரு பாட்டிலையும் ஒரு தண்ணி பாட்டிலையும் ஒரு கண்ணாடியையும் அந்த பேக்குள்ளே வச்சுட்டு போகிறதுல இதில் என்ன கலத்தனம் இருக்கு என்கிட்ட?
இந்த இடும்பு பேச்சு நீங்க என்கிட்ட பேசாதீங்க, புரிஞ்சுச்சா? இடும்பு பேச்சு ஆ புரிஞ்சுச்சா?
வேற யாரையாவது பார்த்துக்க நீ. ஆமாம்,
இந்த பேக்கு இந்த பேக்கை தூக்கிட்டு போய் நீங்க என்ன கள்ளத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? நீங்க சப்பாத்தி வாங்க கருப்பு கருப்பு டைலில டைலில வாங்கிட்டு போய் பேக்குக்குள்ள வச்சு உங்க அம்மா கிட்ட இனத்தை கொண்டு போய் குடுக்கிய தோசை சப்பாத்தி பண்ணி கொடுப்பீங்களோ? சப்பாத்தி கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் குடுக்கீங்களோ?
நான் சப்பாத்தி வாங்கி கொடுத்தேன்னு உனக்கு யார் சொன்னது?
ஓஹோ, அப்ப இது உண்மை போல.
அது உண்மைன்னு நான் உன்கிட்ட இப்போ சொல்லலையே.
பிறகு இந்த ம இந்த மசப்பு பேச்சு என்கிட்ட பேசாதீ ஐயா, என்கிட்ட உண்மையை சொல்லுங்க நீங்க முதல்ல.
யார் சொன்னா? இப்போ யார் சொன்னா உன்கிட்ட?
உங்க அம்மைக்கு சப்பாத்தி வாங்கி கொடுத்தீங்களா கொடுக்கலையா?
நீ பாத்தியா? நீ பாத்தியா?
ஏன் நான் தான் பார்க்கணுமா?
அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
ம் தீர விசாரிச்சுட்டு தான் சொல்லுதேன். இந்த பச்சை பிள்ளை வீட்டில் இருக்க ஒரு பத்து ரூபா சாக்லேட் வாங்கி கொடுப்போன்னு உங்களுக்கு இருதயத்துல ஒரு எண்ணமாவது இருக்கா? சரி, மாச கடைசி இருபத்தி ஆறாம் தேதி ஆயிப்போச்சு, ஒரு அரிசி பருப்பு என்ன வீட்டுல கிடையாது, அப்ப அதனாலதானே ரசத்தை வச்சிருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது ஒரு உணர்வு இருக்கா? இதுக்கு நீங்க அம்மைக்கு நீங்க சப்பாத்தி வாங்கிட்டு போனோம் இப்படி அசிங்கமா?
ஏவலாது எதையா சொன்னாச்சுன்னா அதை கேட்டுக்கிட்டு என்கிட்ட இது பண்ணிக்கிட்டு இருக்காத.
தூர போயிருங்க, ஏச்ச வாங்கிட்டு என்கிட்ட போயிடாதீங்க, நான் சொல்லிட்டேன். கா இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க? காப்பியை போடும்பிய. உங்க காப்பி போடுறதுக்கு உங்க அம்மா என்ன உங்களுக்கு ரெண்டு கறவை மாடை வாங்கி தந்திருக்கு? நான் பாலை கறந்து கறந்து உங்களுக்கு காப்பியை கடந்து ஊத்துறதுக்கு.
ஆமாம், மாடு தந்தா தான் இவன் இவன் பாலை கறந்துட்டு காப்பியை போடுவான்.
தூர எலும்பி போயிருங்க, என்கிட்ட சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காதீங்க, நான் சொல்லிட்டேன்.
அந்த மாடையும் தான் கறவை மாடு எங்கள் அம்மா வாங்கி தந்தாலும் தான் பாலை கறந்து கறந்து நீயே காப்பி போட்டு குடிச்சிருவிய.
ம் சரி சரி, வந்துட்டாரு சொல்லதுக்கு.
ஆமாம்,
எனக்குன்னு வந்து சேருது எல்லாம். வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை. இப்படி கிடந்து இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு நான் அலையவேனா? எங்க அம்மா அப்பமே சொல்லிச்சு உனக்கு இன்ஸ்பெக்டர் மாப்பிள்ள இருக்குன்னு. கேட்டேன்னா கெட்டுனா இந்த மோரையத்தான் கெட்டுவேன்னு சொல்லி கெட்டி என் வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு.
இன்ஸ்பெக்டரை கட்டியிருக்க வேண்டியது நான் முட்டிக்கு முட்டி தட்டியிருப்பான் நல்லா.
என்ன எனக்கு என்ன சாப்பாடு? குடல் கழுவியாச்சா?
கொடலா? எங்க வீட்டுல யாது கொடலு?
ஐயோ குடல் வாங்கிட்டு வந்தார்ல வீட்டுக்காரரு.
என்ன சொல்லுதிய? கதை விட்டுக்கிட்டு இருக்கிய கொடலுன்னு.
ஏன்னா ரத்தம் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. நான் கசாப்பு கடைக்கு போனேன். பெரிய மட்டன் வாங்கிட்டும் அந்த சூரொட்டியில ரத்தம் ஊறுன்னு சொன்னாவ. அப்புறம் அதுலயும் ஒரு நாலஞ்சு வாங்கிக்கிட்டு நின்னேன். உன் வீட்டுக்காரர் நல்லா சிறுகுடலும் வாங்கினாரு, பெருகுடலும் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி அங்கே வச்சு வாட்டர் இதெல்லாம் வச்சு கழுவி எடுத்து கொடுத்தாவல. அதான் வந்துச்சான்னு கேட்டேன்.
அட கடவுளே, இவரு வெளியே யாரையாவது வச்சுக்கிட்டு இருக்காரா?
வரவு டெய்லி நேராக எங்கே போச்சுன்னு பார்த்தேன். உன் மாமியார் வீட்டுக்கு தான் போச்சு பார்த்துக்க. வாசல்ல கொண்டு கொடுத்தாவ. உடனே உன் மாமியார் இந்த பெரிய இந்த வாலிபர் துள்ளிட்டு வந்த மாதிரி துள்ளிட்டு வந்து உட்காந்து ஒரு ஒரு பலகையை போட்டு உடனே கழுவு உட்காந்துட்டு அவளை ஓசை போட்டு.
நான் படவு சொன்னேன் இவியகிட்ட, அரிசி முடிஞ்சு போச்சு அப்படின்னே. பிறகு என்கிட்ட சொல்லிட்டு போறாரு, இருந்ததே பொறுத்ததே பொறுத்த, ரேஷன் கடையில கொடுத்துட்டு கொடுக்க அரிசியை வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து போடுதேன் வீட்டில். ரேஷன் அரிசியை பொங்கி சாப்பிடு, சம்பளம் வந்ததுக்கப்புறம் பொன்னி அரிசி வாங்கி கொண்டு வந்து போடுதேங்க.
என்ன ஒரு பழக்கம் இது! அம்மைக்கு வந்து என்னது நல்லது, உனக்கு வந்து உடஞ்ச பாத்திரமா?
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சிக்கன் வாங்கி தரட்டும் பாக்கும்.
அப்போ
இப்படி ஒரு மனுஷன் அலைவாராமா?
இப்படியும் குடுக்கையில உன் உன் மாமியார் ஒரு பத்து வீட்டுக்கு வாடகை ஒரு ரூபா கொடுத்துருக்குல, அந்த வாடகை ரூபா வாங்கி அவரு தான் கொண்டு கொடுக்காரு.
ம்
எண்ணி எண்ணி அதெல்லாம் பார்த்துட்டு உடனே கபோர்டுக்குள்ள கொண்டு வச்சுச்சேன். கைக்கு கிடைச்ச பைசாவே அது கொஞ்சம் ஒரு ரெண்டு ஐநூறுரூவா எடுத்து ரெண்டு ரூபா எடுத்து கண்ணை தப்புனாலும் எடுத்தாலும் போதுமா?
மனுஷன்
அது அவ்வளோ பிள்ளைய தெளிவாக எடுக்க போகுது.
அதுதான் சொல்லுதேன் எக்கா. நான் என்ன சொல்லுதேன், சம்பாதிக்கிறது இருபத்தையாயிரம் ரூபாக்கா, ஆறாயிரம் ரூபாய் வாடகைக்கே போயிருது.
ஆனா ஒன்று சொல்லிட்டாமா, நீ வந்து கஷ்டப்பட்ட வீட்டுல இருந்து வந்தா ஆ ஒன்றும் இல்லாம எடுத்து நீ ஒன்றும் பதில் கேட்காத அளவுக்கு இப்போ இங்க வந்து அங்க அரை வயித்து கஞ்சி கொடுத்தா அங்க முழு வயித்து கஞ்சி குடிப்பான்னு பார்த்தா அதே அரை வயித்து கஞ்சி தான் நீ குடிச்ச மாதிரி இருக்கு. நான் வயிற்றுலையும் பிள்ளை வச்சிருக்கா, ஒரு பொட்டை பிள்ளையும் இருக்கு. ஆனா நீ யோசிக்கணும் இந்த விஷயத்தெல்லாம்.
ஒரு வீட்டையாவது பேசி எடுத்து உன் மாப்பிள்ளைக்காவது ஒரு கூறு வேணும். என்ன இருந்தாலும் நீ உன் புருஷன்ட்ட நீ பேச பத்துக்க கொஞ்சம்.
என்னத்தக்கா பேச, இவருக்கிட்டலாம் பேசி நமக்கு வா வாழ முடியாது.
கொஞ்சம் பேசி பாரான். பேசாம வந்து முறியும் சில விஷயங்கள் அப்பதான் வரும் முடிவுக்கு. நாளைக்கு சாகக்கூடிய கிழவிக்கு வாங்கி கொடுக்கலாம், வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம்ல.
பார்க்கல.
வயிற்றுல ஒரு பிள்ளை வாய் விவரமா இருக்கா, என்னத்தெல்லாம் கேட்டிருப்பா வச்சிருப்பா.
எப்படி அலைதாரு? இப்படி ஒரு இப்படி ஒரு மனுஷனை நீங்க உலகத்துல பார்த்திருப்பீல? விடுங்கக்கா.
வயிறு மட்டும்தானே இவா இருக்கு, உடம்பே இல்லையே உனக்கு. வான்ல இருக்கா ரசத்தை தின்னு. கொஞ்சம் இந்த ரசத்தை தின்ன பிறகு என்னது இருக்கும்? பிள்ளைக்கு ஒரு சத்து தான் போமா. வெளி உள்ள பிள்ளைக்கும் கொடுக்க மாட்டேக்கா, உள்ள உள்ள பிள்ளைக்கும் கொடுக்க மாட்டேக்கிய.
என்னக்கா செய்ய, எனக்கு டென்ஷனா இருக்குக்கா. எனக்கு நினைச்சாலே எனக்கு வேதனையா இருக்கு. வரட்டு இன்னைக்கு வரட்டு, நான் உண்டு இல்லை நான் இவரா.
ஒண்ணுக்கே வழி இல்லையா அவனுக்கு வாங்கி போடுறதுக்கு. இல்லை இன்னொரு பிள்ளைய வேற உண்டா வச்சு விட்டா அவனுக்கு கூறு வேண்டாம். எதையா கூப்பிட்டு பேசு, இது வேலைக்கு ஆகாது. தெருவுக்கு இழு சண்டைய.
எவ்வளோ ஒரு கேவலமான நிலைமை எனக்கு ஆயிட்டு. எனக்கு ஒரு கரிமீனை வாங்கி கொண்டு வந்து போனதுக்கு போனதுக்கு முடியல. என்னைய எனக்கு வேதனையா இருக்கு ஆண்டவரே. அந்த அளவுக்கா நான் உங்களுக்கு பிடிக்காம போயிட்டேன். வரட்டு இன்னைக்கு நான் நாலு கேள்வி கேட்க.
ஜூயேட் ஓடியா, அப்போ உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க பாரு. ஓடியா ஜூயேட், பிள்ளை எங்க போச்சு?
அவ வெளியே விளையாட போயிருக்கா.
வா வா ஜூயேட் ஓடியா, அப்போ உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு பாரு.
அவ இங்கத்தா ஒரு நிமிஷம் போப்லாங்க. இந்த கேக்கு இந்த கேக்கு பத்து ரூபா. என் பிள்ளைக்கு என்ன நீங்க பிச்சையா போடுதிய? பிளாட்ஃபார்ம்ல இருக்கா என் பிள்ளை, நீங்க வந்து பத்து ரூபாய்க்கு கேக்கை வாங்கி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு.
வரும்போது பார்த்தேன் அந்த பிள்ளைக்கு கேக்கு பிடிக்கும்னு நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ அது மேட்டர் இல்லை, அன்போட நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதுதான் மெயின்.
ம் காலையில உங்க அம்மைக்கு ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி குடலை வாங்கி கொடுப்பீங்க. என்கிட்ட இந்த எகத்தால பேச்சு நீங்க என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்க அம்மை கிட்ட. ஆள்களும் ஆள்கள் வளர்ந்திருக்க லட்சணத்தையும் பாருங்க. அந்த பிள்ளைக்கு பத்து ரூபா கேக்க வாங்கி கொண்டு வந்து குடிக்கிய. சரி, உங்க அம்மைக்கு குடல் வாங்கி கொடுத்தது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஒரு அரை கிலோ சிக்கனை வாங்கி தந்துட்டு போலாம்ல. எவ்வளவு நீ வாய் வயிறுமா இருக்க, அந்த பிள்ளை இருக்கே, நீங்க ஒரு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிடுங்கன்னுக்கிட்டு என்ன மனுஷனியா நீங்கெல்லாம்? பேக்கு வேற இவியலுக்கு கெட்ட கேட்டுக்கு. உங்களுக்கு நான் என்ன கெடுதல் செஞ்சேன்? என்ன கெடுதல் செஞ்சேன்னு சொல்லுங்க. தெண்டச்சோறு மாதிரி உங்க சம்பாத்தியத்துல வீட்டுல உட்காந்து தின்னுட்டு இருக்கிறதுனால என்ன நீங்க கிடந்து இப்படி ஏஸ்தீலோ? எதையாவது வாயை திறந்து பேசி தொலைங்க.
நான் என்னது பேசணும்? நான் வரமென்னு குட்டியே உனக்கு நியூஸ் எங்கேயா இருந்து வருது. ஆனா எவ்வளோ ஒருத்தி வந்து வத்த வைக்கா பாரு, டெய்லி வந்து என்னைய பத்தி பத்த வச்சுட்டு போறா பாரு. ஆனா அவ விளங்கவே மாட்டான், அதை மட்டும் நான் சொல்லுதேன்.
ஆனா ம் ஓஹோ சொல்ற அவ வழங்க மாட்டா போல, செய்யற நீங்க வழங்கிருவீலோ? அம்மா கழுவப்படாதான் மட்டன் கடையிலே இருந்து கழுவி வெட்டி பெருக்கி கொண்டு வந்து அம்மாவுக்கு குடிக்க அம்மாவுக்கு மேல அவ்வளவு வாசம்.
அப்ப பொண்டாட்டினா நான் பை- பைத்தியக்காரி அப்படிதானே?
எங்க அம்மா எப்படி என்னைய பெத்தாவ, எப்படி வளர்த்தாவ, எவ்வளவு கஷ்டப்பட்டாவன்னு எனக்கு தான் தெரியும்.
ம்.
அவிய ஒரு இது ஆசைப்பட்டு கேட்டவன நான் வாங்கி கொடுக்காம என்கிட்ட பைசா இல்லைன்னு சொல்லிட்டா வர முடியும்?
அப்படி ஒரு நல்ல அம்மா பத்து வீடை வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னா, உன் பையன் ஏழாயிரம் ரூபாய் வெளியே வாடகை கொடுத்து ஒரு வீட்டுல இருக்கானே, அப்ப பத்து வீட்டுல ஒரு வீட்டை கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுப்பா. கொடுக்க மாட்டா. அது எப்படி கொடுப்பா?
எங்க அம்மாக்கு என்னைக்காவது நீ சோறு பொங்கி கொடுத்துருப்பியா? ஒரு சாயா போட்டு கொடுத்துருப்பியா? இல்ல எங்க அம்மா சோறு இல்லாம இருந்திருக்கு போ, நீ போய் பார்த்துருப்பியா?
எதுக்கு போகணும்?
எதுக்கு போகணும்னு தெரியல. அப்புறம் எங்க அம்மா பைசா உனக்கு எதுக்கு? எங்க அம்மாவுக்கு சோமில்லன்னு உனக்கு பார்க்க முடியல, ஒரு டெய்லி சோறு பொங்கி உனக்கு கொடுக்க தெரியல. அப்புறம் அவிய வச்சிருக்க சொத்து மேல உனக்கு ஏமா இந்த ஆசை? வாடகை என்னதாவ அப்படிங்க. அவிய வீடு அவிய சம்பாத்தியம் பண்ணிருக்காவ, எங்க அப்பா சம்பாத்தியம் பண்ணிருக்காவ, அவிய வாடகை என்னதாவ, உனக்கு என்ன?
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இதுல எங்களுக்கு பத்து வீடு, பத்து வீட்டுக்கு வாடகை. நாங்க வாடகை வீட்டுல இருக்கணும். மாச கடைசியானா நாங்க ரசத்தையும் சோத்தையும் தின்னுகிட்டு இருக்கணும். உங்க அம்மைக்கு நீங்க குடலை வாங்கி கொடுப்பீங்க, நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணும். நான் பைத்தியக்காரி.
இதே மாதிரி நாற்பது வருஷம் கழிச்சியும் உன்னையும் காடு வா வாங்கும், வீடு போ போங்கும். அன்னைக்கு நமக்கு எது என்னதோ?
நீங்க எழும்பி பெயிருங்க சொல்லிட்டேன் நான், பெயிருங்க.
முத மாமியாரை எப்படி பார்க்கணும், மாமியாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், அதை முத படிச்சுக்கிடுங்க. அதை விட்டுட்டு அவகிட்ட இருக்க வீடு வேணும், அவகிட்ட இருக்க சொத்து வேணும், அதை ஏன் வாங்கி குடிக்கிய, இதை ஏன் வாங்கி குடிக்கிய, இந்த பேச்சு இங்க ஆகாது.
ரோட்ல இருக்க பிச்சைக்காரிக்கு கொண்டு போய் நான் துணிமணியை வாங்கி கொடுப்பேனே தவிர, அவ வீட்டுல எல்லா வேலை செய்ய கொடு செஞ்சு செய்வேனே தவிர, உங்க அம்மைக்கு நான் பச்சை தண்ணி கொடுக்க மாட்டேன்.
ஆமா. ஆ
நாமளாம்
எங்க அம்மையும் சொல்லுவா, ரோட்ல இருக்க பிச்சைக்காரிக்கு அந்த சொத்தை எழுதி கொடுப்பானே தவிர உனக்கு எழுதி தர மாட்டேன்னு எங்க அம்மா சொல்லுவா. இதுல ஊடையில இருக்கிறது நான் தான். எல்லா ஆண்களுக்கும் வீட்டுல இதை தான் கெதி.
என்ன என்ன செய்திய?
வாழ்க்கையே நரகமாயி போச்சு பிரியா.
நேற்று ராத்திரி ஒரே சத்தமா கேட்டுச்சு.
வெறும் விளங்காதவர் சொல்லுதாரு, அவிய அம்மாவுக்கு குடல் வாங்கி கொடுத்தது தப்பு கிடையாதான். அவிய அம்மாய்க்கு வந்து பாத்திரம் விளக்கி நான் கொடுக்கலையாம், சோறு பொங்கி நான் கொடுக்கலையாம், சொத்து மட்டும் எதுக்கு நீ எதிர்பார்க்கங்காரு.
ஆ, இது என்னம்மா பேச்சு? பெத்தாவல்ல மௌன பெத்த பிற சொத்தை கொடுத்துதானே ஆகணும்.
அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்களாம் அவங்க இதுல.
நீ என்ன செய்தா என்ன நீயாவது நீ வீடை வாங்கு. உனக்கு அந்த ஒண்ணுதான் முக்கியம். இப்போ ஒரு பொட்டை பிள்ளை வச்சிருக்கா, அதனால நாளைக்கு வெளியே போய் எங்கேயோ ஒண்ணு மாதிரி பொழைச்சுக்கிடும். ஆம்பளை பையன் பிறந்தனா நீ வீடு இல்லாம எப்படி பெப்பா? அந்த பிள்ளை இருந்து எதுக்கு? யோசி இப்போ உள்ள காலத்தை.
அதெல்லாம் இப்ப நீங்க என்னதான் செய்ய சொல்லுதியே என்னைய?
நான் என்ன சொல்லுதேன், உன் வீட்டுக்கார்ட்ட மெதுவா ஆலோசனையா பேசு. இது முடிவு வரலையா நீ அந்த பிள்ளைய ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லு. வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு போயிருவேன்னு சொல்லு. எங்கேயாவது ரோடோரமா நான் படுத்துக்கிடுவேன்னு சொல்லி சொல்லு. இதான் முடிவு.
இவர் இவர் என்னத்தக்கா கேட்பாரு? இவரு ஒரு காசுக்கும் ஆக மாட்டாருக்கா.
சரி, எல்லாம் இடிச்சு இடிச்சு பார்த்தாச்சு. என்ன அவ இடிபட்டு மாவு ஆகலைன்னா அது பெண்கள் சாத்தியம்தான். நீங்க பண்ணதுல தான் இருக்கு.
என்னத்தக்கா நான் சொல்லுறது? நான் சொல்லி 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 க டயர்ட் ஆகி போனேன் நான்.
ஆனா உன் மாமியார் வீட்டுல இருந்து ஒரு வீட்டை ஒரு வீட்டு வாடகை இல்லாம நீ இருந்தானா உன் சொந்த வீட்டுல நிம்மதியா க கஞ்சி குடிச்சுக்கிட்டு கிடப்பா.
ஏழாயிரம் ரூபாய் வாடகை சும்மா போகுது பத்தியில. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த புத்திக்கே எனக்கு வருது.
ஏழாயிரம் ரூபா சும்மாவா? நீ யோசிச்சு பாரு. ரேஷன் வாங்கிக்கிடலாம், சாப்பாடு பண்ணிக்கிடலாம், அந்த மாசத்தை பூரா ஓட்டி போடலாம்.
பிறகு பிறகு
உனக்கு ஒரு நாள் ஐம்பது ரூபா இருபது ரூபா நீ காலத்தை ஓட்டினாவா ஏழாயிரம் தினமும் நீ எவ்வளோக்குள்ள செய்யலாம்.
என்ன
மீனை வாங்கி போடலாம், சிக்கனை வாங்கி போடலாம். ஒரு மாசத்துக்கு உனக்கு அழகு போல காலம் மிச்சமும் எடுக்கலாம்.
என்னத்தக்கா சொல்ல, இதா
பொட்டை பிள்ளை வச்சிருக்கா, ஒரு நகை சீட்டு போடலாம், ஒரு ரெண்டாயிரம் ரூபா கட்டி.
இது அவருக்கு புரியணும்ல. இது அவருக்கு எங்க புரிய? இது அவருக்கு புரியாதுக்கா.
நம்ம தான் வந்து புத்தி உள்ள ஸ்திரீயா நடந்துக்கணும், பார்த்துக்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரி, நான் போயிட்டு வாரேன்.
நான் என்னத்த சொல்ல,
நீ பேசி காலைல சொல்லு.
என்ன ஆயிட்டு வீட்டுக்கு யாருன்னா வந்துட்டு போன மாதிரி இருக்கு.
நான் செத்து போட்டா இனி அள்ளி போடுறதுக்கு நாலாள் வேணும்ல, அதுக்கு தான் ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஏன் நீ ஏன் சாவணும் இப்போ? நீ ஏன் சாவணும்?
உங்களை கெட்டினதுக்கு எனக்கு அது மட்டும்தான் இருக்குங்க, வேற எதுவுமே எனக்கு இல்லை. சாவு மட்டும்தான் எனக்கு இன்னும் பாக்கி, வேற எல்லாமே என் வாழ்க்கையில நடந்து முடிஞ்சிட்டு.
நான் வந்தவ அப்படியெல்லாம் பேசணும்னு சொல்லிட்டு போனாலோ?
என் நிம்மதி எல்லாமே போயிட்டு. முதல்ல வந்தவளை பார்க்காதீங்க, முதல்ல நீங்க இருக்க லட்சணத்தை முதல்ல பாருங்க.
நான் நல்லா தானே இருக்கேன், நீ தான் தப்பு பண்ணிட்டு இருக்கா. நான் நல்லா தான் இருக்கேன்.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
நான் போறேன், எங்க அம்மாவை பார்க்கேன், வாரேன், இருக்கேன், பேசுறேன். இதுல என்ன தப்பு?
ம் ம் சரி சரி சரி.
இது தப்பு போல.
நம்ம வாடகை வீட்டில் இருக்கோமே, நம்ம ஒரு பொட்டை பிள்ளைய வச்சிருக்கோமே, நாளை பின்ன அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுக்கணுமே, கொஞ்சமாவது உங்க இருதயத்துல உணர்வு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கா? இருந்துச்சுன்னா நீங்க இப்படி பண்ணியிருந்திருக்க மாட்டீங்கல்ல ஐயா? சொல்லுங்க, நீங்க அப்படி பண்ணியிருந்திருக்க மாட்டீங்கல்ல? நான் உங்க சொல்லிட்டு இருக்கவன், நான் வந்து பைத்தியக்காரி. அதனால நீங்க வந்து என்னைய என்னன்னு சொல்லுவீங்க, இதுக்கும் இன்னும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவீங்க.
இது உனக்கு இருந்துச்சுன்னா நீ எங்க அம்மையை அழகா கைக்குள்ள போடலாமே. எங்க அம்மைக்கு சோறை பொங்கி கொடு, அதை பொங்கி கொடு, எத்த என்ன வேணும், இது வேணுமா அது வேணுமா. உனக்கு ஒரு மாமியார் எதுக்கு கைக்குள்ள போட தெரியல சொல்லு?
நான் எதுக்கு போடணும் முதல்ல? நான் ஏன் சோறு பொங்கி கொடுக்கணும்?
அப்படி அப்புறம் பத்து வீடு இருக்குன்னால நீ அழகா கைக்குள்ள போட்டதா அஞ்சு வீடா எழுதி வாங்கலாம்ல எங்க அம்மா கிட்ட.
உங்களுக்கு சொந்த வீட்டுல பொண்டாட்டியையும் பிள்ளையும் வைக்கிறதுக்கு வக்குல, அதுக்கு என்னத்துக்கு நீங்க இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கணும் என்கிட்ட?
கல்யாணம் முடிஞ்சு நான் சொந்த வீட்டுல தான் வச்சு ஏ கல்யாணம் முடிஞ்சு நான் சொந்த வீட்டுல தான் வச்சிருந்தேன். நீ தானே எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டா கிடந்து சண்டை போட்டு இப்பவுமே தனி கொடுத்தனம் போனோன்னு வந்தா மறுபடியும் இது இல்லை அது இல்லைன்னு பேர் ஏன்டா எதுக்குமா பேசிக்கிட்டு இருக்கணும்?
எனக்கு தெரியாது. உங்க அம்மா பத்து வீடு வாங்குதாவ, வாடகை வாங்குதாவ, ஒரு மூணு வீட்டு வாடகை நீங்க வாங்கி தான் ஆகணும். நான் சொல்லிட்டேன்.
அப்படியெல்லாம் வாங்க முடியாது, வாங்க முடியாது.
அப்படியெல்லாம் கிடையாது. மீ மீதி இருக்க நாலு வீடு உங்க அம்மா பேர்ல இருக்கட்டு, மூணு மூணு வீடு உங்க மூத்த அண்ணன் பேர்ல எழுதிட்டு, நீங்க உங்க பேர்ல மூ மூணு வீடை உங்க பேர்ல நீங்க எழுதுங்க.
நான் என்ன சொல்றேன், உனக்கு மூணு வீடு தானே வேணும், வா எங்க அம்மா கூட வா.
நான் இருக்க மாட்டேன்.
எங்க அம்மா வீட்டுல வந்து இருவா.
உங்க அம்மா வீட்டுல நான் வந்து இருக்க மாட்டேன்.
எங்க அம்மா வீட்டுல இருந்து நம்ம முதல்ல இருந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒத்து அப்படி இருந்தா தான் கிடைக்கும்.
இருக்க முடியாது.
மூணு வீடு நீங்க வாங்கிட்டு வரல அப்படின்னா என்னைய நீங்க மறந்துருங்க. நான் உங்க கூட நான் வாழ மாட்டேன். ஒரு நிமிஷம் கூட நான் வாழ மாட்டேன்.
நீ அப்போ அங்கேயும் வரமாட்டே இங்கேயும் வரமாட்டா போல. நான் போய் இப்போ கேட்க முடியுமா?
நான் நேரா போய் ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிடுவேன். இந்த பிள்ளைய போய் நான் அழைச்சிட்டு வந்துடுவேன். இந்த மூணு வீடு நீங்க வாங்கலன்னா நான் முக்கியமா, பிள்ளை முக்கியமா, குடும்பம் முக்கியமா, உங்க அம்மா முக்கியமா? முடிச்சு பா பாத்துக்கிடுங்க.
அப்ப நீ போய் கேளு எங்க அம்மா கிட்ட. நீ தானே வேண்டான்னு தள்ளி கொடுத்துருங்க வந்தோடனே.
நானும் கேட்க மாட்டேன். நான் எதுக்கு கேட்கணும்? பிள்ளைகள் வளர்த்து விட்டுருக்க லட்சணம், சம்பாரிச்சு குடும்ப தோட்டத்துக்கு துப்பு கிடையாது. இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொண்டுட்டு வந்து வீடை என்னத்துக்கு நான் ஓட்ட? நாங்க மாச கடைசியான ரசம் சோறு திங்கும். நீ மட்டன் மீன் குடலு தின்னுகிட்டு இருக்கா. வயிறெல்லாம் எரியுது எனக்கு.
மாமியாருக்கு சோறு பொங்கி கொடுக்க முடியல, உனக்கு வயிறும் எரியும் எல்லாமே எரியும்.
தூர கிளம்பி போயிருங்க, நான் சொல்லிட்டேன். டென்ஷன் என்னைய படுத்தாதீங்க.
என்னைய நீ தான் டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்கா. ஒரு அடி அடிச்சா மூஞ்சி இருந்தாலும் பிஞ்சிட்டு போயிரும்.
அடிங்க, அடிச்சு பாருங்க, அடிச்சு காட்டுங்க என்னைய.
என்ன என்ன அடிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
அடிப்பீங்களா? அடிப்பீங்களா நீங்க என்னைய?
என்ன என்ன சொன்னா சொல்லு கேப்பியா?
ஐயோ என்ன வயிற்று பிள்ளைக்காரி
எவ்வளவு தூரம்
ஏ
அடிக்க ஐயோ போன ஐயோ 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 வயிற்று
உங்களுக்கு?
சொன்னா சொல்லு கேப்பியா?
பிள்ளைக்காரி அடிக்காதுங்க.
எப்படி என்னைய அடிச்சுட்டா பாத்தீங்களா?
என்ன வயிற்று பிள்ளைக்காரி? எத்தனை நாள் எங்க வீட்டுக்கு வந்தா நீ? வந்து வந்து கதை விட்டுன்னா சண்டை இழுத்து விட்டுட்டியா?
ஒரு வயிற்று பிள்ளைக்காரிக்கு ஒரு தண்ணி கிண்ணி வச்சு கொடுக்காண்டி வந்திருப்பேன்.
சண்டை இழுத்து விட்டுட்டியா?
அவியல அவிய அவியல என்னத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
என்னது வந்தா? ஏ இவ போற வீடு விளங்காது. பேச்சு எவ்வளவு அழகா கத்து கொடுத்துருக்கா.
ம்.
இவ போற வீடு விளங்காது. இவ ஒரு வீட்டை பத்தாக்கி விடுவா. இவ கூட சகவாசம் வச்சு அன்னையில இருந்துதான் வீட்டுல சண்டை சண்டை.
ஓஹோ, இனிமேல் இவியலை குறிச்சு ஒரு வார்த்தை நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன்.
என்னது என்னது?
சரி என்ன சண்டை வேண்டாம், நான் பெயர்ந்த நீ உட்காரு.
முதல்ல உங்க அம்மா பத்து வீட்டுல இருந்து உங்க
ஏம்மா
ஏ நீ உட்காரு.
அம்மைக்கு.
ஏம்மா இவ்வளவு நாள் நாங்க நல்லதான் கொடுத்தனும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நீ வந்து வந்து எனக்கு எவன்னு முதல்ல தெரியல. இவாளை பத்தி இந்த ஏரியால நீ விசாரிச்சு பாத்திருக்கியா? யாரு கூட பேசணும், யாரு கூட சேக்காளி வைக்கணும் ஒண்ணும் தெரியாது. மண்டையில உனக்கு மூளை இல்ல. உடம்பு தான் பெருத்திருக்க தவிர மூளை ஒண்ணும் கிடையாது.
ஓஹோ, அப்ப இவிய சொல்லிதான் பிரச்சனை, நீங்க எதுவுமே செய்யல.
ஆ ஆமா, இன்னைக்குமே நான் போ நான் உள்ள என்ட்ரி ஆகும்போது இவ வெளியே போனா அப்பமே நினைச்சேன் சண்டைக்கு காரணம் இவாதான்னு.
ஏ சூயே, கீழே இறங்கி வா.
என்ன அது ஏன் பிள்ளை, ஏன் பிள்ளை அது?
அது ஏன் பிள்ளை, ஒரு நிமிஷம் கூட எனக்கு
ஏ ஏ பிரச்சனை
ஆமா
தேவை கிடையாது.
வேண்டாம், உட்காரு உட்காரு.
ஏன் பிள்ளை அது?
நான் நேரா ஜூயே கீழே வா,
ஜூயேட் வராத, அது ஏன் பிள்ளை.
கீழே வா. ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன். நீங்க எனக்கு தேவையே கிடையாது. வா
இங்க வா ஜூயேட்டுங்க வா. இது ஏன் பிள்ளை, இது ஏன் பிள்ளை.
ஜுவெட்டு வா.
ஏ ஏன் பிள்ளை இது.
எப்படி என் பிள்ளைய நான் வாங்கிட்டு போகணும்னு எனக்கு தெரியதானே செய்யும். வாங்கக்கா நீங்க வெளியே.
போம்மா போ. ஒரு வீட்டை பத்தாக்கி இனிமே இருபதாக்கு. உட்காரு ஜூயே. இந்த மாமி டெய்லி வீட்டுக்கு வருவாங்கல்ல, இந்த பிரியா மாமி டெய்லி வீட்டுக்கு வருவாங்களா? அவ வர்ற வீடே விளங்காது. இந்த பாரு உங்க அம்மாவை எப்படி சண்டை போட்டு எப்படி கூட்டிட்டு போறா பாத்தியா?
Praise Lord brother.
Ah praise Lord sister.
உட்காருங்க சிஸ்டர்.
என்னாச்சு பிரதர்? என்னாச்சு சிஸ்டர்? என்ன நடக்குது உங்க ரெண்டு பேருக்குள்ள?
ஒரே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு ரொம்ப சண்டை. நான் என்ன சொல்ல, எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் இவளுக்கு பிடிக்க மாட்டேக்கு, அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா இவளுக்கு பிடிக்க மாட்டேக்கு. வீடை எழுதி வாங்கிட்டு வாங்க, இதை எழுதி வாங்கிட்டு வாங்க, இப்போவுமே போய் மூணு வீடை வாங்கிட்டு வாங்க, எதுக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு போறியா, உங்கள் அம்மாவை எதுக்கு பார்க்கிய, இதெல்லாம் சண்டை.
என்ன சிஸ்டர், என்ன சொல்றாங்க பிரதர்? ஏன் நீங்க இப்படிலாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
என்ன சொல்ல, இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் எடுத்துகிட்டு வந்து வீட்டை எப்படி ஓட்ட முடியும்னு சொல்லுங்கள். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? எத்தனை நாள் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் ரசத்தையும் சோறையும் வச்சு சாப்பிட்டுட்டு இவங்க தான் கூட்டெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க தெரியுமா? இப்போ அவங்களையே எடுத்தெறிஞ்சு இவங்க எதுக்கு பேசணும்?
நான் என்ன சொல்லுங்க சிஸ்டர், இவ்வளோ நாள் எங்கள் இதே இருபத்தையாயிரரூவா தான் நான் சம்பளம் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நாள் எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த பிரியா சிஸ்டர் வீட்டுக்கு வராங்க, எதையாவது சொல்லி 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 கொடுத்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதை வச்சு இவன் என்கிட்ட சண்டை இழுக்கா. நான் என்ன சொல்றேன், இவ்வளோ நாளும் சண்டை இல்லைல்ல உனக்கும் எனக்கும், இப்போ அடுத்த ஆள் சொல்கிறத நீ ஏன் கேட்கா? நான் எப்படின்னு உனக்கு தெரியும், நீ எப்படின்னு எனக்கு தெரியும். நம்ம பிள்ளை இருக்குது, நம்ம பிள்ளைக்காக நம்ம வாழணும்ல. சொன்னால் இவ புரிஞ்சிக்க மாட்டேக்கா.
என்ன சிஸ்டர், பிரதர் சொல்றதெல்லாம் உண்மையா? நீங்க என்ன சொல்றீங்க? இருபத்தி ஐயாயிரத்துல எப்படி வாழ்க்கைய வீட்டை ஓட்ட முடியுங்கீங்க? எவ்வளோ பேர் அது கூட இல்லாம இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா சிஸ்டர்? நான் கேள்விப்பட்டிருக்கேன், உங்க மம்மிக்கு நிறைய வீடெல்லாம் உண்டு அப்படின்னாங்க.
வீடு
அதில் ஒரு வீடு கூட எங்களுக்கு தரல தெரியுமா? நாங்களே வாடகை வீட்டில் இருக்கோம். அவங்க அம்மா பத்து வீட்டுக்கா வாடகை வாங்கி தின்னுட்டு இருக்காங்க.
ஆமா, உங்க மம்மியும் உங்க சொந்த வீட்டுல தானே இருக்காங்க. நீங்க ஏன் அவங்க கூட போய் இல்ல?
அதை கேளுங்க சிஸ்டர். ஃபஸ்ட்டு எல்லாரும் ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருந்தோம். அங்கே வீட்டில் இருந்து ஒரே சண்டை, எங்கள் அம்மா கூட இருந்து சண்டை. நான் என்ன சொல்லுதேன், எங்கள் அம்மாவை அட்ஜஸ்ட் பண்ணி உனக்கு போக தெரியாதா? சரி, வயசு காலத்தில் ஏதாவது பேசுவாவ, அதை கேட்டுட்டு உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக தெரியாதா? இப்போவுமே எனக்கு தனி கொடுத்தனும் போகணும்னு சண்டையை போட்டுட்டு தானே வந்தா. அப்புறம் இப்போ எங்கள் அம்மா கிட்ட அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்க, நான் என்ன செய்ய முடியும்?
ஐயோ சிஸ்டர், என்ன சிஸ்டர் நீங்க இப்படி என்ன சிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன சொல்லன்னு எனக்கு உங்களை புரியல. நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு ஆண்டவர் வந்து கட்டளைகள் கொடுத்தாங்க தெரியுமா? அதுல உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாங்கன்னு கொடுத்தாங்க. எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியுமா? கர்த்தர் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடிப்பதற்கு உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாகன்னு பைபிள்ல எழுதியிருக்கு யாத்திராகமத்துல. எதுக்காக ஆண்டவர் அப்படி ஒரு கட்டளை கொடுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கீங்க? ஆண்டவர் கொடுத்திருக்க தகப்பனும் தாயையும் நீங்க கனம் பண்ண பண்ண ஆண்டவர் வந்து உங்களை இன்னும் மென்மேலும் ஆசீர்வதிப்பாங்க. அதுக்காக தான். ஆனா அதை புரிஞ்சுக்காம நீங்க அவங்களே ஒரு பாரமா நினைச்சு நீங்க வந்து அந்த வீட்டுல இருந்து வந்துட்டீங்க. இப்ப அதுக்கப்புறமா அதே சொந்த வீடு வேணும், அதே சொந்த வீடு வேணும்னா என்ன சிஸ்டர்? நீங்களே சொல்லுங்க, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா? அது மட்டும் இல்லாம உங்களோட புருஷன், உங்களோட வீட்டோட எல்லா சமாச்சாரம் எல்லாமே உங்க வீட்டுல உள்ளது. அதை போய் இன்னொருத்தங்க கிட்ட சொல்லி, அதுவும் அவங்க கிட்ட அவங்க உங்களுக்கு சொல்றத மூலமா நீங்க வந்து எப்படி கேட்டு உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க சண்டை போடலாம்? ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும்னு ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சுல போட்டிருக்கு.
உங்களுக்கு தெரியாதா சிஸ்டர்? இதெல்லாம் தேவையில்லாதது. ஏன் பிரியா சிஸ்டர், நீங்களும் அவங்களுக்கு கஷ்டம் இருந்துன்னா ஹெல்ப் பண்ணீங்க, சரி ஓகே. ஆண்டவர் ஆண்டவருக்கு வார்த்தையை ஒரு நாலு ஆறுதலா சொல்லியிருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு நீங்க ஏன் இப்படி அவங்கள சண்டை போடுறதுக்கு தூண்டுனீங்க சிஸ்டர்? எனக்கு புரியல. அண்ட் பிரதர், நான் கேட்டேன், சிஸ்டர் வர சொல்ல சொல்லிட்டே வந்தாங்க, நீங்க அவங்க மேல கை ஓங்குனீங்களாமே.
நானும் எவ்வளோ தான் சிஸ்டர் கண்ட்ரோல் பண்ணி இருக்க முடியும்? அப்புறம் எனக்கும் டென்ஷன் ஆகிட்டு நானும் அடிச்சிட்டேன் அவளை. நான் என்ன செய்ய?
நீங்க கோவம் வருது, கண்ட்ரோல் பண்ண முடியல, அதெல்லாம் சொல்றீங்க சரி. ஆனா என்னதான் இருந்தாலும் பிரதர், உங்களுக்கு அப்படி உரிமை கிடையாது இப்படி உங்களோட ஒய்ஃப் அடிக்கிறதுக்கு. ஒய்ஃப்னு இல்லை, யாரையுமே இப்படி அடிக்கிறதுக்கு உரிமை கிடையாது. உங்க எல்லார் மேலேயும் ஏதாவது ஒன்று ரெண்டு அப்படி தப்பு இருக்க தான் செய்யுது. நீங்க தான் நம்ம ஆண்டவரோட வார்த்தை இருக்கு உங்க கண்ணு முன்னாடி, அதை வச்சு உங்களை நீங்களே ஆராய்ஞ்சு கொள்ளுங்க. இப்படியே இருந்துட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது சிஸ்டர். எப்படி நீங்க புருஷன் முன்னாடியே வாழ முடியும்? இப்போது புரியுதா இல்லையா உங்க மூணு பேருக்கும்?
ஆமாம் பாஸ்டம்மா, நீங்கள் சொல்கிறது உன் நூற்றுக்கு நூறு உண்மைதான். தெரியாமல் பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சுக்கிடுங்க. என்ன செய்ய, நான் வந்து அவங்க வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் அவங்கக்கிட்ட சொன்னதுனால மனசு கேட்காம அவங்க என் மேலே இருக்க பாசத்தில் அப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க பேச்சையும் கேட்டுட்டு நான் சண்டை போட்டிருக்க கூடாது தான், தப்பு தான். ஆனால் இப்போ முடிவு எடுக்கேங்க, நம்ம நம்ம வந்து அத்தை கூட போய் இருந்துக்கிடுவோம். அத்தைக்கு நான் சமையல் பண்ணி அத்தையை நான் நல்லபடியாக பார்த்துக்கிடுதேங்க.
கண்டிப்பாக நானும் வந்து உன்னை அடிச்சிருக்க கூடாது.
நானும் நல்
நான் ரொம்ப கோவப்பட்டு உன்னை அடிச்சிட்டேன். அதுவும் என் மேலே உள்ள தப்பு தான். எங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொண்டு ஒரு ஒரு பண்டம் கேட்காங்க. எங்கள் அம்மாவுக்கு நான் வாங்கி கொண்டு கொடுத்தேன்னா உனக்கும் என்ன பிடிக்கும்னு நான் கேட்டு உனக்கும் வாங்கி கொண்டு தந்திருக்கணும். ஆனால் அது என்னோட தப்பு தான். நீனும் என்னைய மன்னிச்சிக்க சாரதா.
நானும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உள்ள வந்திருக்க கூடாது. எனக்கும் என் மேலே ரொம்ப தப்பு இருக்கு, என்னைய மன்னிச்சுக்கோங்க.
சரி சிஸ்டர், நீங்கள் இனிமேல் சப்போஸ் அவள் ஏதாவது சொன்னாலும் நீங்கள் அவளுக்கு ஒரு வசனத்தை எடுத்து நீங்கள் சொன்னீங்கன்னா அது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
கரெக்டான நேரத்தில் வந்து வந்தீங்க சிஸ்டர். நான் வந்து உங்ககிட்ட சொல்லட்டுமா, நான் வந்து என்னென்னமோ டிசிஷன் எடுத்து எப்படி எப்படியோ போயிடலான்னு நினச்சேன். ஆனால் வந்து ஆண்டவர் தான் எப்படியோ ஆண்டவர் வந்து என்னை வந்து வழி மாறி போன என் வழியை ஆண்டவர் தடுத்து நிறுத்தி நல்வழியில் நடத்தி கொண்டுட்டு வந்த வந்திருக்காரு. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். ஆண்டவர் வந்து உங்கள் மூலியமாக பேசின வார்த்தைகள் என்னைய வந்து தொடப்பட்டிருக்கு. ஏன்னா நான் வந்து நான் என் குடும்பம் என் ஃபு என் ஃபேமிலி இப்படி தான் நான் நினச்சேனே தவிர, இந்த இருபத்தையாயிரரூபா நமக்கு கிடைக்கி அப்படின்னா அதுக்கு பின்னால் என் மாமியார் வந்து இவங்களை பெற்று வளர்த்து ஆளாக்குனதுனால தான் அந்த இருபத்தையாயிரரூபா எனக்கு கிடைக்கி. ஆனால் நான் எவ்வளோ சுயநலமாக யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, எங்கள் மாமியாருக்கு நான் சாப்பாடு பண்ணி கொடுக்கக்கூடாது, நான் அவங்கள பார்க்கக்கூடாது, அவங்க வீட்டுக்கு நான் போகக்கூடாது அப்படின்னு நான் என் புருஷனை தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டேன். இதுவே நான் பண்ண பெரிய தவறு தான். அதை உணர வச்சது என்னமோ ஆண்டவருடைய வசனம், அது உங்கள் மூலியமாக. நான் ஆண்டவருக்கு நான் நன்றியோடு துதிக்கிறேன். இனிமேல் வரக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் ஆண்டவருக்காக நான் சொல்கிறேன், ஆண்டவர் சாட்சியாக சொல்கிறேன், ரூத்தை போல் என் மாமியாரை வந்து நான் நல்லபடியாக பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன்.
கண்டிப்பா சிஸ்டர், இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. இனிமேலாவது எந்த சண்டை சச்சரவு எதுவும் இல்லாம நல்லா சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து குடியிருந்து ஒரு வீட்டுல வாழுங்க.
கண்டிப்பாக.